வணக்கம் மக்களே. இன்றைக்கு பத்திரிகையில் வந்த சில செய்திகள் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி தேதி பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை. இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதல் செய்தியாக பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் தொடர்பானது. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை கடந்த ஆண்டு துவங்கினார். அவருக்கு அரசியலில் வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த ஈடுபாடு உண்டு. இந்நிலையில் வந்து விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு நடத்தினார். அதில் வந்து தன்னுடைய அறிக்கை, தேர்தல் அறிக்கை, அதாவது அவருடைய கட்சியின் கொள்கையின் அறிக்கையில் வெளியிட்டார். இது தொடர்பாக வந்து ஆதவ் அர்ஜுனா போன்ற, அதே மாதிரி பிரசாந்த் கிஷோர், இந்த வி தேர்தல் வியூகப்பாளர், அவங்க அந்த மாதிரி அது ஒரு பிரச்சனையெல்லாம் இப்போ வந்து சமூக வலைதளத்தில் ஓடிக்கிருக்கு. இந்நிலையில் வந்து மத்திய அரசு உளவுத்துறை வந்து ஹோம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, தமிழக வெற்றி உலகம் வெற்றி கழகம் விஜய் அவர்களுக்கு வந்து அந்த கட்சியின் தலைவர் அவருக்கு வந்து ஒய் ப்ளஸ் பாதுகாப்பு, ஒய் பாதுகாப்பு அது கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்குமே வந்து சில முக்கிய பிஸ்னஸ் மேனு, அரசியல்வாதிகள், இந்த மாதிரி பிற பிரபலங்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து அச்சுறுத்தல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுப்பாங்க. அதில் நிறையா இதெல்லாம் இருக்குது. அதில் இஜெட் ப்ளஸ்ஸு, இஜெட்டு, ஒய் இந்த மாதிரி பல பிரிவுகள் இருக்குது. அதில் நடிகர் விஜய் அவர்களுக்கு ஒய் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பதினோரு காவல்துறை அந்த ம சிஆர்பிஎஃப் நம்ம அதாவது மத்திய அரசோட போலீஸ் அவங்க வந்து இருபத்தி நாலு நேரமாக அவர் வீட்டையும் சரி அவருக்குமே சரி தனி பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. இந்நிலையில் அவருடைய அரசியல் என்ட்ரியை பற்றி நிறையா சர்ச்சைகள், கருத்துக்கள் ஓடிக்கிருக்கு. என்ன அப்படின்னா, அவர் வந்து இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தேர்தல் வியூக வகுப்பாளர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று திமுகவுக்கு தேர்தல் வியூகம் வகுத்து கொடுத்த பிரசாந்த் கிஷோர் அவர் வந்து சந்தித்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆலோசனை பண்ணார். அதுக்கு வந்து அறநூறு கோடி ரூபா செலவாகுது அப்படிங்கிறத பற்றிலாம் வந்து செலவு செய்ய போகிறார் அப்படிங்கிறத பற்றிலாம் நிறையா கருத்துக்கள் அதெல்லாம் போய்க்கிருக்கு. ஸோ இதை வேணால் நம்ம தனியாக ஒரு காணொலியில் பார்ப்போம். ஸோ இதை முதல் செய்தியாக பார்க்க முடியுது. அதுக்கடுத்து நமது பாரத பிரதமர் அவங்க வந்து மோடி அவர்கள் வந்து அமெரிக்கா போயிருக்காரு. அதாவது ஃப்ரான்ஸில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த மாநாடு முடிச்சு முடிஞ்சதுக்கப்புறம் அமெரிக்கா போயிருக்காரு. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி எலான் மஸ்க்கு, அதே மாதிரி அந்த உளவுத்துறை, அமெரிக்காவோட உளவுத்துறை அதிகாரி துளசி அவங்களெல்லாம் சந்தித்து பேசினார். இப்போ நேத்திக்கு வந்து இந்திய நேரப்படி அதிகாலையில் வந்து நம்ம டொனால்ட் ட்ரம்ப், அதாவது அமெரிக்காவோட நாற்பத்தி ஏழாவது பிரதமராக பிரசிடெண்ட்டாக பதவியேற்றுள்ள டொனால்ட் ட்ரம்ப்பை சந்திச்சிருக்காரு. பிரசிடெண்ட் பதவியேற்றதுக்கப்புறம் முதல் சந்திப்பு அப்படிங்கிறது ரெண்டாவது முறையாக டூ பாயிண்ட் ஜீரோ, அதாவது டொனால்ட் ட்ரம்ப் வந்து பிரசிடெண்ட்டாக பதவியேற்றதுக்கப்புறம் மோடியை சந்தித்து பேசியிருக்காங்க. இதில் பல ஒப்பந்தங்கள், இராணுவ ஒப்பந்தங்கள், அந்த எஃப்ரக விமானம் வாங்குறது, வரி விதிப்பு, ரெண்டு நாடுகளுக்கு மாற்றி மாற்றி வரி விதிக்கிறது எப்படி குறைக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குடியுரிமை தொடர்பான பிரச்சனைகள், ஸோ பல இது. அதே மாதிரி ஒப்பந்தங்களில் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு ஒப்பந்தம் கையெழுத்திருக்கிறதாக சில செய்திகள்லாம் வந்திருக்கு. நிறைய இனிமேல் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சுமூகமான உறவுகள் இது பண்ணோம். அதே மாதிரி சைனா அமெ இந்தியாவுக்கு இடையான அந்த எல்லை பிரச்சனைகளுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து ஆதரவு தெரிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்காரு. பங்களாதேஷ் விவகாரத்தில் இந்தியாவே நல்ல முடிவு எடுக்கும், அதில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ரெண்டு பேரும் ரொம்ப கட்டி தழுவி ரொம்ப இதாக நெருக்கமான அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் பார்க்க முடியுது. ரொம்ப மோடிக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் வந்து சிறந்த நண்பர்கள். அவங்க வந்து அந்த போன டென்யூர்லேயே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ஆவலோடு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட ட்வீட்லாம் போட்டிருந்தார் டொனால்ட் ட்ரம்ப். ஸோ ஒரு புத்தகங்கள்லாம் கூட பரிசீலிச்சிருந்தார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மோடி அவர்களுக்கு. மோடி வந்து உலகத்தின் சிறந்த பிரதமர் அப்படின்னு சொல்லி புகழ்ந்து நல்லா பேசியிருந்தார். அந்த மிஸ்டர் பெஸ்ட் பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிற ஒரு புத்தகம் கூட டொனால்ட் ட்ரம்ப் வந்து மோடிக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிற செய்தியெல்லாம் பார்க்க முடியுது. இது வந்து ஒரு பன்னாட்டு உறவு பைலேட்டரல் ரிலேஷன்ஷிப்பில் மிகுந்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இதாக கருதப்படுகிறது. ஏன் அப்படின்னா இந்தியாவை அமெரிக்காவில் வாழும் இந்தியர்கள் வந்து இந்த குடியுரிமை தொடர்பாக நிறைய பிரச்சனைகள் பயத்து அந்த மாதிரி அச்சப்படையில் இந்த மாதிரி மோடியும் டொனால்ட் ட்ரம்ப்பும் சந்தித்து பேசினது எதிர்காலத்தில் மற்ற நாடுகளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கோ இந்தியர்களுக்கு அமெரிக்காவில் பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த செய்தி வந்து எல்லா பத்திரிகையிலுமே பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் இந்த ராமேஸ்வரம் அந்த பாம்பன் பிரிட்ஜு ஐநூறு கோடியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கட்டி முடிக்கப்பட்டது, அது எப்போ திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிலாம் இது பண்ணிச்சு. அது தொடர்பான செய்தியெல்லாம் நிறைய நம்ம வீடியோ கூட தனியாக போட்டோம். இப்போ வந்து அந்த பிரிட்ஜு திறக்கிறதுக்கான பணிகள் எல்லாமே முடிஞ்சிருச்சோம். நேற்றுக்கு தெற்கு ரயில்வேயின் ஜிஎம் சிங்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று அங்கே போய் எல்லாம் ஆய்வு பண்ணிவிட்டு வர மார்ச் மூணாம் தேதி மோடி அவர்கள் இந்த பிரிட்ஜை திறக்கிறதுக்கு, இந்த பாலத்தை திறக்கிறதுக்கு ராமேஸ்வரம் வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கிறதா நேற்றுக்கு செய்தியில் பார்க்க முடியுது. ஸோ இந்த செய்தியும் வந்து எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை அருகே முட்டம் அப்படிங்கிற பகுதியில் சாராய காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து அங்குள்ள ரெண்டு கல்லூரி மாணவர்கள் தட்டி கேட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து அந்த சாராய வியாபாரிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த கல்லூரி மாணவர்களை கொலை செஞ்சதாக நேற்று இரவு இந்த செய்தி வந்திருக்கு. இது வந்து அந்த பகுதியில் ஒரு பதற்றமாகவும் நடந்திருக்கு. அந்த கல்லூரி மாணவர்கள் இறந்ததை தொடர்ந்து அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த சா சாராய வியாபாரி அவங்க வீட்டெல்லாம் அடித்து சூறையாடினதாகவும், தமிழ்நாட்டில் சமீப காலங்களில் போதை பொருட்களுடைய போதைப் பொருட்கள் அதோட உபயோகம் அதிகமாக இருக்கிறதாகவும், குறிப்பாக சாராய கடைகள் இந்த போதையினால் நிறைய கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் தொடருங்கிறதை நம்ம தொடர்ந்து பார்க்க முடியுது. இதுதான் வந்து இதுவும் வந்து இன்றைக்கி சமூக ஊடகங்கள் இந்த செய்தி ஓடிக்கிருக்கு. அதுக்கப்புறம் நீலகிரியில் கிட்டத்தட்ட எண்பது அரசு பள்ளிகளை மூடுற மாதிரி அங்கே உள்ள சர்வே கணக்கெலாம் எடுத்திருக்காங்க கல்வித்துறை சார்பாக. பதினஞ்சு குழந்தைகளுக்கு கம்மியாக உள்ள அந்த பள்ளிகள்லாம் கணக்கெடுத்து அந்த பள்ளிகள்லாம் வந்து மூடணும் அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறையிலேருந்து உத்தரவு பிறப்பித்ததாக செய்தி வந்திருக்கு. இது இந்த மாதிரி பதினஞ்சு குழந்தைகளுக்கு கம்மியாக உள்ள பள்ளி எதுன்னு கணக்கெடையில் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு பள்ளிகள் இருக்கான். இதெல்லாம் மூடுற மாதிரி திட்டமிட்டிருக்கிறதாகவும் முன்னாள் இது மத்திய அமைச்சர் அவர் எல் முருகன் அவர் வந்து இது மாதிரிலாம் மூடக்கூடாது அப்படின்னு சொல்லி கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இந்த ஸோ இந்த செய்தி நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் சொத்து குவிப்பு வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அவருடைய நகைகள், அந்த நகைகள், ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பெங்களூரு நீதிமன்றம் வந்து தமிழ்நாடு அரசுகிட்ட ஒப்படைக்க சொல்லி உத்தரவு பிறப்பிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து அந்த ஒப்படைக்கும் பணி வந்து நேற்றுக்கு துவங்கியிருக்கு. இதை தொடர்ந்து தீபா, அதாவது ஜெயலலிதாவோட அண்ணன் மகள் தீபா வந்து இந்த சொத்துக்கு, அதாவது ஜெயலலிதா விட்டு நகைகள் சொத்துக்கெலாம் நான் தான் ஒரு வாரிசுதாரர் அப்படின்னு சொல்லி பெங்களூர் நீதிமன்றத்தெலாம் வந்து மனு செஞ்சாங்க. அதெல்லாம் தாக்கல் ரிஜெக்ட் பண்ணோடனே உச்சநீதிமன்றத்துக்கு இந்த மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. உச்சநீதிமன்றமும் அவங்களுடைய மனுவை வந்து தள்ளுபடி செஞ்சிருச்சு. ஸோ இந்த செய்தியும் வந்து எல்லா பத்திரிகையிலுமே பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மணிப்பூரில் வந்து நேற்றுக்கு பார்த்தா நம்ம வந்து நம்ம இராணுவ ஆட்சியை வந்து அமல்படுத்திட்டாங்க. இதை தொடர்ந்து அந்த மாநிலத்தில் வந்து ஊர இது அதாவது இராணுவம் வந்து ஃபுல் கண்ட்ரோலில் கொண்டு வந்து சட்டம் ஒழுங்கு முழுமையாக நிலைநாட்டுறதுக்கு எல்லா விதமான நடவடிக்கை எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. மணிப்பூரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து குக்கி மற்றும் மைதி இன அந்த இன மக்களுக்கிடையே வந்து இடஒதுக்கீடு தொடர்பாகவும் போராட்டம் நடந்துக்கிட்டு கிட்டத்தட்ட இல்லை நானூறு ஐநூறு பேர்கிட்ட இற இறந்துட்டதாகவும் இந்த கலவரத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ணப்பட்டு நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு அந்த மாநிலத்தில். அந்த மாநில முதல்வர் பைரோன் சிங் வந்து பதவியை ராஜினாமா செஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் கவர்னர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிற செய்தியை நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். இப்போ இன்றைக்கி அந்த மாநிலத்தில் கடுமையான காவல்துறையெல்லாம் அந்த போலீஸ்லாம் இறக்கப்பட்டு மத்திய காவல்துறை படை போலீஸ்லாம் இறக்கப்பட்டு அந்த மாநிலத்துடைய சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்பட்டது நிலைநாட்டப்படுகிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் இந்த கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் அந்த இது பார்த்துருப்பீங்க, அது சமீபத்தில் திறந்தாங்க. இப்போ அங்கே வந்து ஒரு railway station, Kilambakkam railway station வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கான வேலைகள் நடந்துருக்கு. அது மே மாதம் திறக்கப்படும் அப்படிங்கிற செய்தி நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். இந்நிலையில் வந்து இந்த மெட்ரோ ட்ரெயின், அதாவது விமான நிலையம் சென்னை சென்ட்ரல்லேருந்து விமான நிலையம் மட்டும் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த மெட்ரோ ட்ரெயினை வந்து அப்படியே நேராக தாம்பரம், அதாவது நேரடியாக கிளாம்பாக்கம் வரைக்கும் நீட்டிக்கிறதுக்கு அந்த டீப் டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் என்று அழைக்கக்கூடிய விரிவான அந்த அறிக்கையை வந்து நேற்றுக்கு வந்து தலைமைச் செயலகத்தில் வந்து ஒப்படைச்சிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரத்தி முந்நூறு கோடியில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. இந்த திட்டம் இந்த கிளாம்பாக்கத்துக்கு இந்த கிளாம்பாக்கம் வரைக்கும் இந்த மெட்ரோ ட்ரெயின் நீட்டிக்கப்பட்டுச்சுன்னா சென்னை எழும்பூர்லேருந்து நேரடியாக பொதுமக்கள் வந்து இதுக்கு கிளாம்பாக்கத்தில் மெட்ரோ ட்ரெயினில் போய் சேரலாம். அதே மாதிரி இந்த கிளாம்பாக்கம் பக்கத்துலேயே வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன் திறக்கப்பட்டால் எலக்ட்ரிக் ட்ரெயின்லேயும் வந்து பொதுமக்கள் தாம்பரம், எக்மோர் இந்த மாதிரி ஹார்ட் ஆஃப் the city, அதாவது சிட்டி நடுவே உள்ள வாழக்கூடிய மக்கள் வந்து நேரடியாக எலக்ட்ரிக் ட்ரெயினில் ஏறி அந்த இதில் இறங்கலாம். கிளாம்பாக்கம் ரயில் நிலையத்தில் இறங்கி நேரடியாக பஸ் ஸ்டாண்டுக்கு வரலாம். ஸோ அதனால் இந்த மெட்ரோ ட்ரெயின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ளே இந்த பணி முடிய முடியும் அப்படிங்கிற மாதிரியும் அந்த ரிட்ட ரிப்போர்ட்டில் தேவைப்படுது. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில செய்திகள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.